அந்த பிள்ளைங்க படிப்பு முடியும் மட்டும் நான் செய்வேன். படிப்பு முடியும் மட்டும் செய்வேன். அதோட படிக்க முடியும் மட்டும் நல்லா பார்த்துக்கிடுவேன்.
அந்த
படித்தா university யில் வேறு university யில் இல்லாமல் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் அங்கனைக்கு இல்லாமல் Jaffna university யில் இடம் எடுத்து கொடுப்பேன். அதுவும் தச்சலாக வேறு இடத்துக்கு அனுப்பினாலும் Jaffna யூனிக்கு தான் எடுத்து கொடுப்பேன்.
இவையில தானே இந்த பிள்ளைய பார்த்துருப்பீங்க தானே? இவங்க தான்.
சரி, நம்ம தான் பெட்டிக்காரி சரியான ஆர்ட்ஸ் படித்தா ஆர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி லெக்சரரை விட்டுட்டு வேறு எதுவும் படிக்கலாம், லோ படிக்கலாம், இங்கிலீஷ் சரி.
இருங்க. அது யாழ் மாவட்டத்துல முதலாவது.
ஓ தெரியும் தெரியும். ஓ அப்போ அதெல்லாம் தெரியும். அது எந்த எந்த மகளோ தேவையில்லை. அவர் படிக்க ஒரு கிராஜுவேட்டாக வர மட்டும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? இல்லை, படிக்க ஒரு கிராஜுவேட்டாக வர மட்டும் படிக்கணும்னு லெக்சரராக வர போகிறாண்டெல்லாம் யாரும் சொல்லிக்கலாம்.
காணொலியில சொல்லுங்க.
ஆ ஆ ஏதாவது சொன்னவா என்ன லெக்சரர் கூட லோஸ் தான் நல்லா இருக்கும். காட்டணும். எது கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு ஃப்ரீயாக செய்யணும். அப்படியானதெல்லாம் செய்யலாம். ட்ரை பண்ணுங்க. இல்லாட்டி லெக்சரர் ஆசைப்படுறது
சிரமப்பட்டு
அங்கே கடைசி மட்டும் பொங்கல் மட்டும் நான் ஹெல்ப் பண்ணுவேன். சரியா? இது உங்களுக்கு அன்றைக்கு இதை நீங்கள் வாங்கோ, 7ஆம் தேதி வாங்கோ, உள்ளுக்கு வாங்கோ. வந்தோடனே நான் உங்களுக்கு 8 மணிக்கே அனுப்பி விட்டுருவேன். ஏனெண்டா பிள்ளை அது படம் காட்டுறதுக்கு இல்லை. இதை கேள்விப்பட்டு இன்னும் 10 பேர் வருவீங்கன்னா உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். விளங்கிச்சோம்? அதுக்குத்தான் வந்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு படிக்கிறதுக்குரிய காசுகள் தருவேன். சரியா? டியூஷன் பொதுவாக டியூஷன் எடுக்காம படிக்கணும். தெரியாது தான் படிக்கணும். எந்த பிள்ளையெல்லாம் படிக்க பெரிய டாக்டர் அடிக்கணும். ஃபீஸ் ரெண்டு பிள்ளைகளும் டாக்டர், மற்ற ஃபினான்ஸ் கண்ட்ரோலர் இப்படி விளங்கிச்சோம். ஆனபடியாக டியூஷன் அதிகம் எடுக்காமல் தெரியாத அளவுக்கு கேட்டு பார்க்கணும். தெரியாத கேட்டு படிக்கணும். சரியா? நீங்கள் ஆ
இது அது அவங்களோட அப்பா, இது அம்மா, இது அவையில் சொந்தக்காரர். மாமா கூட்டிட்டு வந்தவர்.
அப்பா என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? மீன் வேண்டி வைக்கிறீங்களா?
வண்டி ரோடு ரோட்டாகுது,
ஆ
ரோடு ரோட்டாகுது விற்கிறேன்.
கொண்டே வீடு சைக்கிள் கொண்டே கொடுக்குறாங்க.
சைக்கிள்
இப்போ செய்றீங்க? நான் இந்த சந்தையில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 50,000 ரூபா கொடுத்தோம்.
நான் ரோடு கொஞ்சம்
இந்த சந்தையில் இருக்க 6 பேர் இருக்காங்க, 5 பேர் இருப்பாங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும். 50,000 50,000 ரூபா கொடுக்கணும். தொழில் செய்யுங்க.
நான் சைக்கிள் போனாங்க, யாரும் சைக்கிள்.
எல்லாரும் உங்களோட பேர் தான் அடிபடுது. அவரால் வீட்டிலிருந்து படிப்பாளா? நேரம் இல்லாட்டி கொஞ்சம் நேரம் தான் படிப்பாளா? ஆ, வீட்டிலிருந்து படிப்பாளா? நிறைய ஆடி நல்லா படிப்பா. நேரம் இல்லாட்டி கொஞ்சம் நேரம் தான் படிப்பாங்க. சில பேர் கொஞ்ச நேரம் படிச்சு போட்டு பாஸ் பண்ணி போடுவாள்.
எத்தனை
வேற சில பேர் கண்ண நேரம் படிச்சு பாஸ் பண்றோம்.
9:30 மட்டும் இரவு படிப்பேன். அது பிறகு
அது நல்ல. வேற தங்கச்சி மாதிரி இருக்கணும். இல்லை, எத்தனாவது படிக்கிறோம்?
என்ன ஒரு ஆள்
10.
10ஆம் ஆண்டு.
அவருக்கு நான் புத்தகங்கள் கொப்பியெல்லாம் தருவோம் ஒரு 3000 4000 ரூபாய்க்கு. அன்றைக்கு நீங்க அங்க வழிகணிக்க தவிர உள்ளுக்கு வாங்க. சரியா? சரியா?
நாலும் பொம்பளை பிள்ளை எனக்கு.
ஆ,
பொம்பளை பிள்ளை எனக்கு 4.
நாலு பொம்பளை பிள்ளையா படிக்கிறாள் எல்லாருமே?
அவர் ரெண்டு பேரும் கல்யாணம் செய்யும்.
கல்யாணம் செய்யணும்.
கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவன், கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவன் மகள்.
ஆ,
அவள் லேப்டாப் இல்லை, எனக்கு போன் இல்லை.
விளங்க
கம்ப்யூட்டர் டியூஷனுக்கு போகிறவன் மகள்.
ம்,
அவளுக்கு லேப்டாப் இல்லை. வீட்டில் இருந்து அதை ரைட் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ்.
பாப்பா முதல்ல அது கொஞ்ச நாளைக்கு தாயும் தாப்பன்னு நீங்க மூணு பேரும் தான் பெறணும், வேற நீங்க பெற வேணாம். சரியா? தாயும் தாப்பன்னு வாங்க. சரியா? நான் நார்மலா இப்படியானாக்களுக்கு கொடுக்குறேன் இல்லை, வந்துட்டு போகணும். அந்த நேரம் கூப்பிட்டு எடுப்பேன். ரெண்டாம் அந்த ஜனம் இருக்குமன்றபடியே
இல்லை இல்லை, உங்களோட நீங்கள் என்ன விடயம்?
வந்துட்டு போங்க. அன்றைக்கே தருவேன் படிக்கிற. அது தொடர்ந்து படிச்சு முடிக்கும் மட்டும் வெளியில வேலை செய்யும் நல்ல ஒரு அது கூட இது உதவி செய்வேன். மினிஸ்டர் படிக்க எங்கேயாவது அப்படி டீச்சிங் போஸ்ட் அது மினிஸ்டர் படித்தா தருவாங்க. சரிதானே? ஆனா படிங்க, அதை விட்டு படிப்ப நீ இப்போ ஏ லெவலில் இந்த ரிசல்ட்ஸ் இந்த இனி அப்போ யூனி கிடைக்கும்.
ஓ ஐயா,
என்னோட இந்த ஆஃபீஸில் எல்லாம் யூனி பற்றி எல்லாம் வேலை செய்கிறாங்க. எல்லாம் university யில் கிராஜுவேட். இந்த ஆஃபீஸில் கடைக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது, இதுக்குள்ள ஒரு ஆஃபீஸ் இருக்குது. வேலையே போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஒழுங்கா நீங்கள் எடுத்து போட்டு ரிசல்ட்ஸ் தர மட்டும் கொஞ்சம் நாள் வேலை செய்யலாம், பழகிடலாம். எல்லாம் கதைக்காம நினைக்கிறேன். நார்மலாக இயலாதாக்களுக்கு தான் கொடுக்குறது, படிக்கிறாக்களுக்கு கொடுப்பேன். அது வேறு நேரம் வேற சொல்லி கொடுக்கணும், அன்றைக்கே கொடுத்து விட்றேன். சரியா? ஏண்டா அதை அந்த யூனி பிள்ளை ரெண்டா வேண்ட பிள்ளைக்கு அவரோட போய்ட்டுலாம் போடுவேன். உங்களுக்கு பேருக்கும் தர மாட்டேன் காசு. மாதம் மாதம் போடுவேன். இப்போ இந்த வருஷம் முழுக்கக்கூடிய போடக்கூடிய காசையும் கொடுத்து அடுத்த வருஷம் 2ஆம் தேதி வருஷ கணையா இருக்கும். டிசம்பர் 2ஆம் தேதி வந்தீங்கன்னா பின் ஒவ்வொரு 6 மாதம் தந்து விட்டுரும். காசு தந்து விட்டா முடிஞ்சு, பேங்க்ல போடாம.
பிள்ளை கதைக்கணும் என்ன? நீங்க வந்தது ஐயாட்ட விஷயத்த சொல்லி கதை என்ன?
வீட்டிலே போட்டாங்க படிப்போட வெளியால நடமாடுறதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ்
ஆனா அன்றைக்கு காணொளி எடுக்க நல்ல வடிவா கதைச்சவா. இப்ப நீங்க தான் வந்து ஐயாட்ட சொல்லியிருக்கணும், ரிசல்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கணும்.
அப்படியான ஆட்களுக்கு டோக்கன் இருக்குது, உங்களுக்கு தரம். உள்ளுக்க வாங்க, கொஞ்சம் நேரம் இருங்க, பாருங்க. சரியா?
இங்கே விட்டு தான் வேலை கூட பல பார்க்க.
டோக்கன் முடிஞ்சு 800 டோக்கன் அடிக்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு இப்போ மட்டையில் எழுதி
எத்தனை பேர் பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க?
அன்றைக்கு ஏழாதாக்கள் 1000 பேர் வருவினம். கேன்சர் பேஷண்ட், கிட்னி பேஷண்ட், மற்றது கால் கை இல்லாதாக்கள். அதை விட டோக்கன் எல்லாம் பக்கத்துல இருந்தா வந்துட்டு வேண்ட ஊர்ல இருந்து அப்படியே ஒழுங்கு அப்போ அப்படியே வந்துருப்பினோம். அவையிலெல்லாம் எடுக்க மாட்டேன். நான் டோக்கன் கொடுத்தாக்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறது. நாங்கள் டோக்கன் கொண்டா உங்களை விடுவி, நம்ம பிள்ளையை கூட்டி கொண்டு வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க. தந்தீங்க எது பேருக்கு சும்மா படம் ஒரு கேட்கல. உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பெறணும் சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் தெரிஞ்சு.
இதை கட் பண்றேன்.
சரியா?
இதை கட் பண்ணணும்.
அதை கட் பண்ணி விடுங்க. சரியா? நீங்க சொல்லுங்க, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் பண்றதுக்கு வந்த நாங்கள் சார் யாழ் மாவட்டத்தில் மூன்றாவது பிள்ளை நான் இன்னும் அப்படிதான் கடல் தொழில் இல்லாமல்
ஆ நாங்கள் இந்த கடனாக தான் பெருமாற்ற கொண்ட கட்டுறது கொட்டடியில் கரை உள்ள வாசல்
இன்று வந்து வந்து எனக்கு பயமா இருக்கு.
என்ன ரன்னா தான் கிடக்கு, ரன்னால
நாளைக்கு தான், நாளைக்கு ஆ விளங்க
மகள் வரல ஐயா, மகள் வரல, மகள் வரல.
சரிதான் முடியாது.
அகல.
இந்தாங்க தந்தானா?
ஓ ஓமையா
ஆ அதை கொண்டு வந்தேன்னா உள்ளுக்க முடிவினம், வெளியில் நிற்க தேவையில்லை. வெளியில 3000 4000 பேர் கியூவில் நிற்பினோம்.
இருப்பினா.
அவைகளுக்கும் டோக்கன் கூட அடி வேண்டி நாக்களே ஒவ்வொரு காட்டோட வருவினம்.
ஆ
அந்த அதை அழிச்சு போட்டு வருவினம். எல்லாம் பிடி போட்டுருவினம். உடனே பிடிச்சி பொம்பளை ஆமி பொம்பளை போலீஸ் எல்லாம் இருப்பினம்.
ஆ
வெளியில பார்க்கறதுக்கு ஆம்பளை ஆமியும் இருப்பாங்க. சரியா?
ஓ
படிக்கணும், படிக்கிறதுக்கு உங்களுக்கு சரியா? சரி, அப்போ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க பிள்ளை, போயிட்டு
ஆ
போடுவோம் போடுவோம்.
வாங்க.
அதில் அப்படி அனுப்பி வைப்போம் ஐயா.
நீங்களாம் படிக்கணும். எனக்கு இந்த இதுக்குள்ள அடியில ஒரு புத்தகம் இருக்கு, அந்த பச்சை புத்தகம், அது படிக்கணும்.
இதா
சிங்களம் என்ன?
சிங்கள புத்தகம்.
இந்த சிங்களம் படிக்கணும் நீங்களே கட்டாயம் படிக்கணும். இந்த சிங்களம் புத்தகம் வந்து சும்மா தான். சரியா? படி, நல்ல புத்தகம் படிச்சு அவ்வளோதான் படிக்கக்கூடிய புத்தகம். சரிதானே?
ஓ
சரி, சரி. உங்களுக்கு பார்ப்போம். பிள்ளையோட படிப்பை பார்ப்போம். இது உங்களுக்கு சிறுவலையில் உங்களுக்கும் தொழில் முயற்சி செய்து தருதுன்னு பிள்ளை. ஆனால் நீங்களா முன்னுக்கு வரோம்.
ஆ
சரி சரி அம்மா.
இவ்வளோ நேரத்தில் இப்போ நான் சிரிக்கிறேன். அவன் என்ன பிளான் ஐயா நீ?
என்ன பிளான்? ஐயோ, இந்த அங்கே எனக்கு என்ன உயிர் எடுக்க போதும்.
இல்லை, 7ஆம் தேதி பிளானை சொல்லிட்டு போங்க.
7ஆம் தேதி பிளான் என்ன? 7ஆம் தேதி உலகமே அதிரும். யாரும் வந்து இவருக்கு தொழில் செய்ய கொடுக்கலாம் தானே, அது செய்ய கால் இல்லாதாக்களுக்கே தொழில் செய்யறதுக்கு தான் கொடுக்குறேன். ஆனால் கால் இல்லாத உண்மையில தொழில் செய்ய இல்லாத வேலை கொண்டுச்சு. இவைகளுக்கு ஏன் கொடுப்பான்? மேலே போல இருக்கின்ற எத்தனையோ காய்ப்பான், ஒருத்தரும் காய்க்கணும் முடியாது. அந்த கொமெண்ட்ஸ் அதெல்லாம் போட வேணாம் சொல்லுங்க. நான் பார்க்கறது இல்லை பிரிச்சு பிரிச்சு.
மற்றது ஐயா அந்த யாழ் மாவட்டம்
இது யாழ் மாட்டம்
வேணும்னு சொன்ன அந்த அது என்ன?
ஐயா யாழ் மாட்டம் தேவைதான் என்னோட தெரிஞ்சு சொல்லுங்க. இப்போ இந்த கதை பெண் கவி கருணாய் நாளைக்கு வருவேன்.
சரி ஐயா, அவங்கள சந்திச்சு கதைச்சாச்சு. இப்போ நாங்கள் வழியில போகிறோம்.